ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மழை லேசாக பெய்துக்கிட்டு இருக்குது. நம்ம சாமந்தி செடிகள்லாம் பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். இது நம்ம ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நாற்றுகள் தான். ஊரில் வாங்கினோம், அப்புறமா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே நடவு பண்ணோம். இப்போ நல்லா வளருது பாருங்கள். பக்க கிளைகள்லாம் விட்டு நல்லா வளருது. இப்போ அடுத்த தொட்டியில் பார்க்கலாம். இதுவும் ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நாற்று தான். நான் மொத்தம் 2 முறை வாங்கினேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினது. நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா பெருசாக இருக்குது. பின்னாடி நிற்கிறதும் பெருசாக இருக்குது. நம்ம ஊர்லேருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்ததுனால செடிகள்லாம் ரொம்ப வாடின நிலமையில இருந்தது. அதனால் பக்க கிளைகளெல்லாம் கட் பண்ணி பதியமாக போட்டுட்டோம். அதனால தான் இந்த மாதிரி செடி சின்னதாக இருக்குது. இப்போவும் நிறைய பக்க கிளைகள் வந்திருக்கு. இதில் உள்ள செடிகளும் நல்லா இருக்குது. அடுத்த தொட்டியில் பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். இது போன முறை வாங்கின சாமந்தி நாற்று. இந்த செடி இந்த செடி எல்லாமே ஒரே செட்டாக வாங்கினது. இது வந்து அடுத்த முறை வாங்கினது. இதில் சில இது வந்து நான் பதியம் போட்டதும் இருக்குது. இன்னும் அங்கே 2 தொட்டியில் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இதுவும் ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நாற்றுகள் தான். எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. வளர்ந்த அப்புறம் தான் என்னென்ன கலர்னு தெரியும். அதுக்கப்புறமா பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். அடுத்தாப்புல வாட்டர் கேனில் இருக்கிற சாமந்தி நாற்றுகளை பார்க்குறோம். இதுவும் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா மழை பெய்கிற இடத்துல தான் இருக்குது. மழை எவ்வளோ பெய்தாலும் தண்ணி ஹோல்ஸ் வழியே வெளியேறிடணும். சாமந்தியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வேரழுகல் பிரச்சனை வரும். இந்த மாதிரி நாற்றுகளை நம்ம வாங்கி வளர்க்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளரும். ஆரம்பத்தில் நல்லா வந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. இது நம்ம சாமந்தி பதியம். இது எப்படின்னா, ஒரு பெரிய செடியை மாற்றி நடுறப்போ அந்த செடி வந்து வாடிக்கிட்டே இருக்கும். பிடுங்கி பார்த்தோம்னா வேர் வந்து அழுகுன நிலமையில இருக்கும். ஆனால் வந்து ஸ்டெம்மில் பச்சை இருக்கும். அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிற செடியை கட் பண்ணி நம்ம பதியம் போட்டுட்டோம்னா இந்த மாதிரி பொழைச்சிக்கிடும். இதெல்லாம் அந்த மாதிரி போட்டது தான். 1-2 கிளைகள் காஞ்சி போச்சு. மற்றபடி நம்ம போட்ட பதியம் எல்லாமே நல்லா வந்திருக்கு. இது போட்டு ஒரு 10 நாள் இருக்கும். நீங்களும் இந்த முறையை பின்பற்றுங்க. ஏன்னா சில நேரங்களில் நர்சரியிலேருந்து செடிகள்லாம் வாங்கி நடவு பண்ணுறோம். அந்த செடி வாடினாப்புல இருக்கும். கடைசியாக தான் நம்ம பிடுங்கி பார்ப்போம், வேர்லாம் அழுகி போயிருக்கும். ஆனால் ஸ்டெம்மில் கொஞ்சம் பச்சை இருக்கும். நர்சரியில் வாங்குகிற செடிகள் பெரும்பாலும் நம்ம வீட்டில் பொழைச்சி வராது சாமந்தியை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இப்போது நம்ம கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிற சாமந்தி நாற்றுகளை எப்படி மாற்றி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாற்றுகள் எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ சீசன் ஆரம்பிக்க போகிறதுனால நம்ம தனித்தனி தொட்டிகளில் மாற்றி நடவு பண்ணால் தான் நல்லது. இது காய்கறி செடி வளர்க்குற ட்ரம்மில் இருக்குது. எல்லா செடிகளையும் இந்த மாதிரி மெதுவாக பிடுங்கிடலாம்.
மொத்தம் 3 செடி நம்ம பிடுங்கியிருக்கோம். இப்போ இந்த சின்ன தொட்டியில் தான் நம்ம நடவு பண்ண போகிறோம். சாமந்தி செடிகளை நடவு பண்ணுற தொட்டிக்கு ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அந்த மண்ணும் பசைத்தன்மை இல்லாமல் இருக்கணும். நம்ம ஊற்றுற தண்ணி அந்த மண்ணில் தேங்கி நிற்கவே கூடாது. ஒரு சொட்டு கூட தேங்காமல் நல்லா வடிஞ்சு போகிற மாதிரி மண்ணாக இருக்கணும். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு பழைய மண்கலவை தான். இதில் இந்த சாமந்தி செடியை 2 நடவு பண்ணிடலாம். இது கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி கிளைமேட்டுங்கிறதுனால நல்லா வந்துடும். நீங்களும் இந்த நேரத்தில் சாமந்தி செடிகளை மாற்றி நடவு பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். இது கொஞ்சம் சின்ன தொட்டிங்கிறதுனால 2 செடி மட்டும் நான் நடவு பண்ணுறேன். இன்னும் 2 செடி இருக்குது, வேறு ஒரு தொட்டியில் இதை நடவு பண்ணிடலாம். இப்போ அடுத்த செடியையும் நடவு பண்ணிக்கிட போகிறோம். நடவு பண்ண தொட்டி நல்லா வெயில் படுற இடத்துல தான் இருக்கணும். சாமந்தி செடிகளுக்கு தேவையான வெயில் கிடச்சாதான் சாமந்தி செடிகள் நிறைய பூக்கும். நிழல்ல இருந்ததுன்னா செடிகள் பூக்காது. அப்படியே மொட்டு வச்சாலும் அந்த மொட்டுகள் ஆரோக்கியமான பூக்களாக பூக்காது. அதை நம்ம ரொம்ப கவனிக்கணும். இந்த மாதிரி நடவு பண்ணிட்டோம். இப்போ நம்ம மாற்றி நடவு பண்ண செடிகளை பார்க்குறோம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதையும் பாருங்கள். சாமந்தியை பொறுத்த வரைக்கும் போன சீசனில் நான் ஒரு தப்பு பண்ணேன். என்னென்னா, இந்த இடத்துல கட் பண்ணி விடுறோன்னு வைங்களேன், இங்கே பக்க கிளைகள் வரும், 2-3 பிரான்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வரும். இதே மாதிரி இங்கேயும் கட் பண்ணாலும் வரும். நான் போன வாட்டி என்ன பண்ணிட்டேன், ஒரு வாட்டி கட் பண்ணுறேன், 2-3 கிளைகள் வருது. அதுக்கப்புறமும் மறுபடியும் கட் பண்ணுறேன், மறுபடியும் கிளைகள் பெருகுது. அப்படி கிளைகள் பெருகி பெருகி என்னாச்சுன்னா நிறைய மொட்டுக்கள்லாம் வந்தது. அந்த பூக்கள்லாம் விரிய முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா ஓவராக மொட்டு நம்ம வச்சுருக்கிறது தொட்டியில் ஓவராக பக்க கிளைகள் வந்து அந்த நிறைய மொட்டு வந்ததுனால ஒரு செடியிலேருந்து வர்ற சத்துக்கள் எல்லா பூக்களுக்கும் மொட்டுக்களுக்கும் பத்தாமல் அது விரிய முடியாமல் ஆயிடுச்சு. அதனால் நம்ம கட் பண்ணி விடும்போது ஒரு அளவு தான் கட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல கட் பண்ணுறோம், பக்க கிளைகள் வருது, இன்னொரு வாட்டி கட் பண்ணால் போதும். அது வர வர கட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா செடி ரொம்ப வீக் ஆயிரும். அதே நம்ம எப்போவுமே மனசில் வச்சுக்கிடணும். இந்த சாமந்தி செடிகள்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வருது. இதுக்கு உரமாக மாதுளம்பழத்தோல், வெங்காயத்தோல் எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் பொடி பண்ணி போடலாம். வாழைப்பழத்தை நல்லா வெல்லம் போட்டு ஊற வச்சு அந்த கரைசலையும் கொடுக்கலாம். புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். செடி நல்லா வளர்ந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.